பிரபஞ்சத்திடம் நம் விருப்பங்களை ஃப்ரீக்வன்சிகளாக அனுப்ப இரண்டு முறைகள் உள்ளன. இவை இரண்டுமே மிக முக்கியம். கனவு காணுதல் விஷுவலைசேஷன், நேர்மறை உறுதிமொழிகள் அஃபர்மேஷன்ஸ். கனவு காணுதல் விஷுவலைசேஷன். நீங்கள் அடைய விரும்புவதை கனவாக காண வேண்டும். அந்த கனவு தெளிவாக விரிவாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு, நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக வீடு வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். அந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது போல கனவு காண வேண்டும். அந்த கனவு எவ்வளவு விரிவானதாக காண முடியுமோ அப்படி காணுங்கள். அது எவ்வளவு பெரிய வீடு, அதில் எத்தனை அறைகள் உள்ளன, எந்த அறைக்கு எந்த வண்ணத்தில் வர்ணம் பூசியிருக்கிறீர்கள், அதன் ஒவ்வொரு அறைக்குள்ளும் நீங்கள் சென்று வருவது போலவும், உங்கள் வீட்டின் தோட்டத்தில் இந்த இந்த செடிகள் உள்ளன, அந்த தோட்டத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊஞ்சலில் நீங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்படி விரிவாக கனவு காண வேண்டும். கனவு காண்பதை குறைத்து மதிப்பிடாதீர்கள். Missile man of India doctor A P J Abdul Kalam அவர்கள் கனவு காண்பதின் வலிமைகளை பற்றி பல முறை பேசியுள்ளார். Dream, dream, dream. Dreams transform into thoughts and thoughts result in action என்று அவர் சொன்ன வார்த்தைகள் உலக பிரசித்தி பெற்றவை. நேர்மறை உறுதிமொழிகள் அஃபர்மேஷன்ஸ். உங்கள் வாழ்வில் முன்னேற உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கொள்ளும் நேர்மறை உறுதிமொழிகள். பிரபஞ்சத்திடம் நீங்கள் வேண்டும் ஒன்றை பிரபஞ்சம் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கிவிட்டது போல அவற்றோடு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வது போலவும் இந்த உறுதிமொழிகள் இருக்க வேண்டும். இந்த உறுதிமொழிகள் பிரசன்ட் டென்ஸ் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். இந்த உறுதிமொழிகள் முடிந்தவரை சுருக்கமாக துல்லியமாக இருக்க வேண்டும். இந்த உறுதிமொழிகளோடு பிரபஞ்சத்திற்கு சிறிய நன்றியை கிராட்டிடியூட் செலுத்த வேண்டும். இந்த உறுதிமொழிகள் எனக்கு வேண்டும், நான் செய்வேன் என்று இருக்கக்கூடாது. என்னிடம் இருக்கிறது, நான் அதுவாகவே இருக்கிறேன் என்றுதான் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக வேண்டும் என்று விரும்பினால் நான் கோடீஸ்வரராக வேண்டும், நான் கோடீஸ்வரர் ஆவேன் என்று உங்கள் உறுதிமொழிகள் இருக்கக்கூடாது. நான் ஒரு கோடீஸ்வரன் என்றுதான் இருக்க வேண்டும். பிரபஞ்சத்திடம் நம் அஃபர்மேஷன்ஸ் நேர்மறை உறுதிமொழிகளை தெரியப்படுத்த மூன்று முறைகள் உள்ளன. இவை மூன்றுமே மிக முக்கியம். செல்ஃப் டாக் சுய பிரகடனம், ரைட் டிக்ளரேஷன்ஸ் எழுத்து பிரகடனம், ஆக்ஷன் செயல் பிரகடனம். செல்ஃப் டாக் சுய பிரகடனம். உங்கள் அஃபர்மேஷன்ஸ் நேர்மறை உறுதிமொழிகளை தினமும் வேறு யாருக்கும் தெரியாமல் தனிமையில் வாய்விட்டு சத்தம் போட்டு உங்களுக்கு நீங்களே பேசிக்கொள்ளுங்கள். இது ஒரு சுய பிரகடனம். ஒவ்வொரு உறுதிமொழியையும் குறைந்தபட்சம் பத்து முறை சொல்ல வேண்டும். காலை எழுந்தவுடனும் இரவு தூங்கப் போவதற்கு சற்று முன்னரும் சொல்ல வேண்டும். ரைட் டிக்ளரேஷன்ஸ், எழுத்து பிரகடனம். உங்கள் அஃபர்மேஷன்ஸ், நேர்மறை உறுதிமொழிகளை தினமும் எவ்வளவு தடவை முடியுமோ அவ்வளவு தடவை எழுதுங்கள். லேப்டாப், ஐபேட், டேபுகளில் டைப்பும் செய்யலாம். இது ஒரு எழுத்து பிரகடனம். ஒவ்வொரு உறுதிமொழியையும் குறைந்தபட்சம் பத்து முறை எழுத வேண்டும். காலை எழுந்தவுடனும் இரவு தூங்கப் போவதற்கு சற்று முன்னரும் எழுத வேண்டும். நம் ஆழ்மனது, சப்கான்சியஸ் மைண்ட், நாம் தூங்கும் போது அதிகமாக செயல்படும் என்பதால் நாம் தினமும் தூங்கி எழுந்தவுடனும் தூங்குவதற்கு சற்று முன்னரும் செய்யும் எந்த செயலும் நம் ஆழ் மனதில் வெகு ஆழமாக பதியும். எனவே இந்த நேர்மறை உறுதிமொழிகளை காலை எழுந்தவுடனும் இரவு தூங்கப் போவதற்கு சற்று முன்னரும் குறைந்தபட்சம் பத்து முறை சொன்னாலும் எழுதினாலும் அவை ஆழமாக நம் ஆழ்மனதில் பதிந்து மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். ஆக்ஷன், செயல் பிரகடனம். நாம் வருங்காலத்தில் என்னவாக ஆக வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் வேண்டுகிறோமோ அதை போலவே சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். இது மிகவும் முக்கியம். நமது செயல்களே நாம் இறுதியில் யார் என்பதை வரையறுக்கிறது. ஆகையால் நாம் என்ன ஆக விரும்புகிறோமோ அதை போலவே சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஒரு கோடீஸ்வரரைப் போல சிந்திக்க வேண்டும், ஒரு கோடீஸ்வரரைப் போல செயல்பட வேண்டும். பிலீஃப், நம்பிக்கை மற்றும் பொறுமை, பேஷன்ஸ் மிக மிக முக்கியம். பிரபஞ்சத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வையுங்கள். சில விருப்பங்களை பிரபஞ்சம் உடனடியாக நிறைவேற்றும். சில விஷயங்கள் அதற்கான நேரம் வரும்போது பிரபஞ்சம் கண்டிப்பாக நிறைவேற்றும். ஆகையால் பொறுமை மிகவும் முக்கியம். இவை அனைத்தையும் புரிந்து கொண்டு நிலைத்தன்மையுடன் கன்சிஸ்டன்டாக பயிற்சி செய்தால் ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலம் நீங்கள் யதார்த்தமாக விரும்பும் நடைமுறையில் சாத்தியமாகும் அனைத்தையும் பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறலாம்.